ஆர்வம் ஈடுபாடு உண்டா?
நிறையவே இருக்கு.
அப்படியா? எங்க ஏதாவது எனக்கு சொல்லு பார்ப்போம்.
குறிஞ்சிப்பாட்டு அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. அந்த குறிஞ்சிப்பாட்டை எழுதியவர் கபிலர் என்னும் புலவர். அந்த குறிஞ்சிப்பாட்டுல குறிப்பிடப்பட்டுள்ள 99 பூக்களை நான் இப்ப சொல்ல விளைகிறேன்.
ஆஹா.
காந்தள், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெச்சி, செங்கடுவேரி, தேமா, மணிச்சிகை, உந்து, கூவிலம், எருள், சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகை, குடசம், எருவை, செருவிளம், கருவிளை, பயணி, வாணி, குரவம், பசும்புடி, வகுளம், காயா, ஆவிரை, வேரல், சூரல், சிறுப்பூளை, குறுநறுங்கண்ணி, குறுகிளை, மருதம், கோங்கம், போங்கம், திலகம், பாதிரி, செருந்தி, அதிரல், செண்பகம், கரந்தை, குளவி, மாமரம், தில்லை, பாலை, முல்லை, கஞ்சங்குள்ளை, பிடவம், செங்கணுகாலி, வாழை, வள்ளி, நெய்தல், தாளை, தலவம், தாமரை, ஞாழல், மவ்வல், கொகுடி, சேடல், செம்மல், சிறுசங்குழலி, கோடல், கயிறை, காஞ்சி, கருங்குவளை, பாங்கர், மரவம், தனக்கம், ஈங்கை, இலவம், கொன்றை, அடும்பு, ஆத்தி, அவரை, பகன்றை, பலாசம், பிந்தி, வஞ்சி, பித்திகம், சிந்துவாரம், தும்பை, துழாய், தோன்றி, நந்தி, நரவம், புன்னாகம், பாரம், பீரம், குறுக்கத்தி, ஆரம், கால்வை, புன்னை, நரந்தம்.